வணக்கம். சமீபத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பல சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இப்போதான் கள்ளக்குறிச்சியில் 60க்கும் மேற்பட்ட நம்மளுடைய சகோதரர்கள் விஷச்சாராயத்தால் படுகொலை செய்யப்பட்டாங்க. அந்த வடு ஆறுறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் வெட்ட வெளியில் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான மக்கள் விரோத ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. சமீபமாக இந்த 3 வருஷமாக பார்த்தீங்கன்னாக்க கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை இப்படி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நடக்காத நாளே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி, படுமோசமான ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. முதலமைச்சருக்கும் திமுகவை சேர்ந்த அவங்களுடைய நிர்வாகிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் மக்களை பற்றியோ சமுதாயத்தை பற்றியோ எந்த விதமான கவலையும் கிடையாது. அவங்களுக்கு தேவை பணம் வரணும், அதுக்கு என்ன வழியோ அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்க. எப்படி கொள்ளையடிக்கலாம், எப்படி ஊழல் பண்ணலாம், எப்படி தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னாக்க இந்த ஊடகங்கள் இதே வந்து ஒரு சம்பவம் வேற ஒரு மாநிலத்தில், வேற வந்து உத்தரப்பிரதேசத்துலேயோ குஜராத்லேயோ நடந்துச்சுனாக்க 24 மணி நேரமும் இதை பற்றி தான் விவாதம் பண்ணுவாங்க. முதலமைச்சர் பதவி விலகணும், அமைச்சர்கள் பதவி விலகணும், பிரதமர் பதவி விலகணும், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு, தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இப்படியெல்லாம் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு சர்ச்சையை கிளப்பியிருப்பாங்க. இது மட்டும்தான் விவாதம் பண்ணுவாங்க. வேற எந்த ஒரு செய்தியும் எக்ஸ்க்ளூசிவாக போகாது. அப்படி நடந்திருக்கும். ஆனால் நடந்தது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஊடகங்கள்லாம் வந்து, அதாவது நான்காவது தூண், ஜனநாயகத்தின் நான்காவது தூண் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஊடகங்கள்லாம் இன்னைக்கு சும்மா பெயரளவுக்கு செய்திகளை மட்டும் வெளியிட்டுட்டு அவங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னாக்கா இந்த திமுகவில் கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகள்லாம் வந்து ஒரு அறிக்கை, அந்த அறிக்கை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த கிராமங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பார்த்து பல்லு பற்ற போகுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பெயரளவுக்கு ஒரு அறிக்கையை விட்டுட்டு அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. படுகொலை செய்யப்பட்டது வந்து ஒரு தலித் சகோதரர். இதை வந்து நம்ம ஜாதி பார்க்கல. ஆனா இதுவே வேற ஒரு நிகழ்வு வேற எங்கேயாவது நடந்துச்சுனாக்க இதையே ஒரு பெரிய அரசியல் ஆக்கியிருப்பாங்க. இன்னைக்கு இவரை ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பத்தி எல்லாரும் சொல்லக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லார்ட்டையுமே ரொம்ப அன்பா பழகக்கூடியவர், எளிமையா இருக்கக்கூடியவர், எந்த விதமான வன்முறைக்கும் போகாதவர் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அப்படி ஒரு நபர் இன்னைக்கு வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. தலித் அரசியல் அப்படின்னு பேசக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆளும் திமுக அரசை கண்டிக்கிறதுக்கு தவறுறாங்க. பெயரளவுக்கு ஒரு அறிக்கை விடுறது, கண்டனம் தெரிவிக்கிறது. யாருக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க? தமிழக அரசு அவங்க கண்டிக்கிறாங்களா? முதலமைச்சரை கண்டிக்கிறாங்களா? அமைச்சர்களை கண்டிக்கிறாங்களா? போலீஸை கண்டிக்கிறாங்களா? எதுவுமே கிடையாது. கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேரளவுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இந்த கண்டனம் யாருக்கு அவங்க தெரிவிக்கிறாங்க? அப்போ அவங்களுக்கு தேவை யார் செத்து போனா நமக்கு என்ன, நமக்கு 2 சீட்டு கிடைக்குதா, பணம் கிடைக்குதா, அதை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறாங்க. தலித் அரசியல், தலித் அரசியல், தலித் விடுதலை இப்படியெல்லாம் பேசக்கூடிய நபர்கள்லாம் இன்னைக்கு அப்படிதான் நடந்துட்டு இருக்காங்க. எனக்கு என்னவோ இப்ப நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் பாத்தீங்கன்னாக்க, சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேசின வீடியோலாம் நான் பார்த்தேன். அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்க, எல்லா மக்களும் ஒன்றிணையணும், ஜாதி ரீதியா பிரியக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் சொல்லி பேசியிருக்காரு. இந்த தலித் அரசியல் அப்படின்னு தமிழ்நாட்டில் பேசக்கூடிய நபர்கள் தான் மறைமுகமா இவருக்கு ஏதோ கெடுதல் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. என்ன காரணம் சொன்னீங்கன்னாக்கா, தலித் மக்களை வந்து வெறுமனே உணர்ச்சி வசப்பட வச்சு தூண்டி விட்டு கலவரங்கள் பண்றது, கட்ட பஞ்சாயத்து பண்றது, நாடக காதல் பண்றது, இப்படிதான் தலித் அரசியல்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க ஒரு சில நபர்கள். ஆனா இவர் வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறார், அப்படிதான் அவர் பேசியிருக்கார் சமீபத்துல. ஒருவேளை நம்ம பொழப்ப கெடுத்துருவாரோ அப்படிங்கிறதுக்காக இந்த தலித் அரசியல் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், திமுகவில் கூட்டணி இருக்கக்கூடிய நபர்கள், குறிப்பா சொல்லணும்னாக்கா இந்த திருமாவளவன் போன்ற நபர்கள் திட்டமிட்டு இந்த படுகொலைக்கு உதவி இருப்பாங்களோ அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா அவங்கெல்லாம் இந்த மக்கள் இப்படியே இருக்கணும், நம்ம அதை வச்சு அரசியல் பண்ணணும் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. அவங்க மேல வரக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒரு ஆரோக்கியமான அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கிறாரு. அதனாலதான் ஒருவேளை அவர் படுகொலை செஞ்சிருப்பாங்களோ, இந்த தலித் அரசியல் பண்ணக்கூடிய திருமாவளவன் போன்ற நபர்கள் தான் செஞ்சிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு எழுது. இதனால இந்த விஷயத்துல வந்து மத்திய அரசு தலையிட்டு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும். இந்த அரசியல் அப்படிங்கிற பேர்ல இது போன்ற ஒரு நல்ல நபர்களை அடுத்த கட்டத்துக்கு வரவிடாம அவங்களை படுகொலை செய்யக்கூடிய இந்த நபர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அவங்க அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும், அமைச்சராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த தமிழக அரசு வந்து தூங்கிக்கிட்டு இருக்கு. கொள்ளையடிக்கிறதுலையும் பணம் வாங்குறதுலையும் ஊழல் பண்றதுலையும் மட்டும்தான் கவனம் செலுத்துது. அதனால உடனடியாக மத்திய அரசு தலையிட்டு இந்த படுகொலைகளுக்கு நிரந்தர முடிவு ஏற்படுத்த வேண்டும். இந்த மாநில அரசு மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். விரைவில் தமிழ்நாட்டிற்கு நல்ல காலம் பிறக்கும். ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றம் வரும். இந்த விரும்பத்தகாத சம்பவங்கள்லாம் மறையும். மக்கள் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பார்கள், இருக்க வேண்டும். அதற்கான அரசியல் மாற்றத்தை நோக்கி நாம் அனைவரும் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நன்றி.